அவங்க பேசுகிறாங்க, நாங்கள் வந்து ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணால் பரவாயில்ல, நாங்கள் வந்து அது ஒரு புரட்சியாக பண்ணுறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த சைடு இருந்து தான் நான் இங்கே வந்திருக்கேன். ஆக்சுவலாக நான் வந்து கலப்பு திருமணம் தாங்க சார். ஜாதி வேணும்னு வந்ததுக்கு ஒரு காரணம் என்னென்னா, ஒரு ஏக்கத்தில் என் தம்பி பிள்ளைங்களை என் பையனை கட்டணும்னா என் தம்பி கொடுக்க மாட்டோமா. அதே சமயம் நான் ஒரு ஃபங்க்ஷன் வச்சேன்னா ஒரு ஏதோ ஒரு சில பேர் நம்ம புள்ள அப்படின்னு வரவங்க தான் வராங்க. முக்கியமாக இவங்கெல்லாம் வரணும்னு நினைக்கிறவங்க வர்றதில்ல. இதே என் தம்பி ஃபங்க்ஷன் வச்சானா எல்லாரும் வருவாங்க. அந்த இடத்துல எல்லாம் ஓ நம்ம ஒரு வேளை நம்ம மாமன் கூட்டத்தில் யாராவது கல்யாணம் பண்ணியிருந்தா நம்ம எல்லாம் இவங்களோட இருந்திருக்கலாமோன்னு நினைக்கலாம். ஆனால் அவங்களுக்கெல்லாம் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன், நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதாங்க, நாம் தான் நான் அடுத்த தலைமுறையை கண்டிப்பாக மாற்ற முடியும். பட் அந்த ஒரு 10 வருஷம் ஆயிரும். நீங்கள் வந்து ஒன்றுக்கு ஒன்று புரிஞ்சு இந்த சமுதாயத்தரும் அந்த சமுதாயத்தரும் எல்லாம் ஒன்று சேர்ந்து பழையபடிக்கு மாமா மச்சான் என் அக்கா எங்கள் அக்கா பொண்ணுன்னு சேர்ந்து மறுபடியும் அந்த ஒரு சுழலை கொண்டு வர்றதுக்கு ஒரு 10 வருஷம் ஆயிரும். அந்த 10 வருஷம் வரைக்கும் நீங்கள் தாக்கு பிடிப்பீங்களான்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் கஷ்டப்படுவோம். நான் தலைச்சம் பண்ணு, எங்கள் அம்மா எனக்கு வளகாப்பு பண்ணணுன்னா எப்படியெல்லாம் பண்ணியிருப்பாங்க. நான் வந்து கோயிலில் வேண்டுதலுக்கு கட்டுவாங்க இல்லையாங்க சார், அந்த வளையல் எடுத்து நானே போட்டுட்டு வருவேன்
சில விஷயங்களை நம்ம திருப்பும் நிகழ்த்தவே முடியாது. முதல் முறையாக நம்ம கர்ப்பம் தரித்து நமக்கு ஒரு வளகாப்பு பண்ணணுங்கிற குடும்பம் குற்ற சூழல்லாம் சேர்ந்து ஒன்று பண்ணணுங்கிற ஒரு ஏக்கம் இருந்திருக்கும் இல்லையா? அது நடக்காத போது என்ன மாதிரியான ஒரு மனநிலை இருந்துச்சு?
சார். அப்போ பைத்தியம் பிடிச்சிருச்சுங்க சார். அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்னடா நம்ம இப்படி இருக்கிறோமே, ஒரு வேளை இது வந்ததுனால தான் இப்படியா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அது ரொம்ப மனநிலை ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நாங்கள் மாமியார் பக்கம் கொஞ்சம் பேச்சுவார்த்தை இருந்துச்சு. ஆனால் அவங்களே அதை பற்றி நினைக்கல. அம்மா விட்டு இத்தனை நாளாக வச்சு வளர்த்தி விட்டாங்க, நாங்கள் பாட்டுக்கு வந்துட்டோம்னா அப்புறம் அவங்களுக்கு கோவம் இருக்கும்லங்க சார். இன்றைக்கி என் அக்கௌண்ட்டில் 1.5 லட்சம் ரூபாய் வச்சுருக்கேன். அப்போ என்கிட்ட ஒரு 100 ரூபா கூட கிடையாது. அவங்களுக்கு நம்பிக்கை இல்லைங்க சார். இவங்க பொழைக்குவாங்களா பொழைக்க மாட்டாங்களா, இவங்களுக்கு போய் நம்ம எதுக்கு நின்று நின்று எல்லாம் பார்க்கணும், பொழைச்சா பொழைக்கிறாங்க, செத்தா சாகுறாங்கன்னு விட்டுட்டாங்க. நாங்கள் அப்படி பண்ண முடியுமா? ஒன்றுக்கு ஒன்று உசுராக இருந்தோம். நாங்கள் அப்போ நினைப்போம், ஒவ்வொரு நாளைக்கு நாங்கள் தனியாக பேசிகிட்டு இருக்கல சொல்லுவோம், ஒரு வேளை உங்கள் அம்மா பார்த்து பொண்ணு கல்யாணம் பண்ணியிருந்தா நீ கொஞ்சம் நல்லா இருந்திருப்பியா, ஒரு வேளை நான் என்ற மாமன் கூட்டத்தில் யாரையாவது கல்யாணம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருப்போமாங்கிற அளவுக்கு கூட ஒரு சூழ்நிலை வந்தது. அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையெல்லாம் வரும்போது நாங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தோம்.
எத்தனை பசங்க உங்களுக்கு?
எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணுங்க சார்.
உங்கள் பசங்களை நீங்கள் கலப்பு திருமணம் பண்ணுறதுக்கு அனுமதிப்பீங்களா, பண்ண மாட்டீங்களா?
சார் எனக்கு என்ற தம்பி உலை கட்டணும்னு தானேங்க சார் ஆசை. சார் நான் எம்பிசியில் ஒரு சர்டிஃபிகேட்டு, பிசியில் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்கேங்க சார்.
எதுக்கு?
எதுக்குன்னா எனக்கு நாளைக்கு என் தம்பி உன் பையனுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டானா ப்ரூஃப் இருந்தால் தான் நம்புகிறாங்க, பாருன்னு காமிக்க வேண்டியதான்
அடா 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 அடா, வாழ்க்கையில எதுக்கோ திட்டம் போடுறதை கேள்விப்பட்டிருக்கேன். வீடு கட்டுறதுக்கு திட்டம் போட்டிருக்கேன், லவ் பண்ண பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு திட்டம் பண்ண கேள்விப்பட்டிருக்கேன்.
சார். என்னன்னு.
ஆனா தம்பி பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு சாதி சான்றிதழ்ல ப்ரூஃபோட வாங்கி வச்சிருக்கிற முதல் அம்மாவை நான் இப்பதான் பாக்குறேன்.